ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம், நான் உங்கள் DKV ராஜா.
வணக்கங்கய்யா. டிகே.
மதுரை இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் செல்லத்துரை அவர்கள் மீது ஒரு புகார் ஒண்ணு.
ஆ
என்ன புகார்னு பாத்தீங்கன்னா, பாலியல் வன்கொடுமை புகார் ஒண்ணு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆ
இந்த வழக்கு இந்த புகார் உண்மையானதா என்ன, அதை எப்படியா பாக்குறீங்க?
ஆ அதாவது தமிழ்நாடு அரசுடைய இந்து சமய அறநிலைத்துறையின் மதுரை மண்டலத்துல இணை ஆணையராக பணியாற்றி வருபவர் வந்து நம்ம கா. செல்லத்துரை.
ஆமா, செல்லத்துரை.
இவர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஓ,
அதோடு வந்து கூடுதலாக பல இதுல வந்து அதாவது இப்ப நிறைய அங்க வந்து அவருக்கு கூடுதலாக அந்த துறை சார்ந்த பணிகளையும் அவர் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது கோவில் அறநிலைத்துறை கோவில்,
நிர்வாகம், கோவில் நிர்வாகம் தவிர மற்ற பணிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ஆமா, கண்காணிப்பு அலுவலர் நிலையில் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் செயல் அலுவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையின் ஆய்வாளர்களின் பணிகளை கண்காணிப்பது, பணி குறைபாடுகளுக்கான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது, யார் யார் பணி குறைவாக செய்கிறாங்களோ அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் வந்து இவருடைய பணி.
ஓ ஓ,
அப்போ அந்த வகையில வந்து அதாவது விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வட்டம் வைத்தியநாத சாமி கோயில் ஒன்று இருக்காங்க, மடவார் வளாகம் அப்படின்ற ஒரு இடத்துல, விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டத்துல. சொல்லுங்கய்யா.
அப்ப அங்க வந்து ஜவஹர்ன்றவர் வந்து ஈஓவா இருக்கிறது அங்க, ஜவஹர், எஸ் ஜவஹர்.
ஜவஹரா? ஆ.
இவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஓ
இவர் மீது என்னன்னா பல குற்றச்சாட்டு வந்து புகாரா வந்து மதுரை மண்டல இணை ஆணையருக்கு போகுது.
ஆ,
அவர் வந்து களத்துல இறங்கி விசாரிக்கிறார். களத்துல இறங்கி விசாரிக்கிற போது ஏகப்பட்ட திகிடுதத்தம் பண்ணது வந்து அவர் அம்பலமாகுது. குறிப்பா 12/10/2022 வந்து அந்த வைத்தியநாத சாமி கோயில்ல வந்து ஒரு பொது ஏலம் ஒன்று விடுறாங்க, அந்த கோயில் நிலத்தை.
சொல்லுங்க.
அப்ப அது என்னன்னா 128 ஏக்கர் நஞ்ச 159 ஏக்கர் புஞ்ச நிலம்.
ஓ,
இப்படி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 288 ஏக்கர் கிட்ட வந்து அந்த நிலத்தை வந்து ஏலம் விடுறதுக்காக அறிவிப்பு செய்யறாங்க. அறிவிப்பு செஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, ஏலத்துல
இந்த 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 நிலம் வந்து தரிசு நிலமாக இருக்காயா இல்ல?
கோவில் நிலம், பயன்பாட்டில் உள்ள நிலம் எல்லாமே நஞ்சையும் புஞ்சையும் இருக்கு இல்லையா?
ஓ ஆ ஆ,
ஆமா. அப்ப என்ன பண்றாங்கன்னா இவரு அந்த ஏலத்துல விடாம அதை தனக்கு யாரு வந்து பணம் கொடுப்பாங்களோ அவர்களுக்காக பார்த்து இவர் விடுறாரு.
பொது ஏலமா விடாம.
பொது ஏலமா விடாம இவருக்கு யாரு வந்து உகந்ததா இருப்பாங்களோ, இவருக்கு யாரு வந்து பணம் கொடுப்பாங்களோ அவங்களுக்காக வந்து பார்த்து பார்த்து இவர் இடத்த வந்து விடுறாரு. அந்த ஏலமே நடத்தப்படலை அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றச்சாட்டா இருக்குது. அது வந்து இதுல விசாரணையில வந்து உறுதியாயிருக்கு. அதே நேரத்துல அந்த கோவில் நிலங்கள்ல வந்து வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இவர் வந்து காசு வாங்கியிருக்காரு அவங்ககிட்ட. குறிப்பா செங்கல் சூளை வந்து, ஆமா, செங்கல் சூளை வந்து அந்த கோயில் நிலங்கள்ல வந்து அமைச்சிருக்கிறாங்க.
எந்த மாதிரியான வணிகம்?
அந்த செங்கல் சூளை உரிமையாளர்கிட்ட ஒரு பணம் வாங்கியிருக்கிறாரு, அதுவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல ஒரு 89 சென்ட் நிலத்துல மம்சாபுரம் அங்க கோ ரவிச்சந்திரன் என்பவர் வந்து ஒரு திருமண மண்டபமே கட்டிட்டாரு அதுல கோயில் நிலத்துல பாருங்க.
பாத்தீங்களா?
இதெல்லாம் பார்க்கும்போது இது எல்லாமே இவங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களா என்பதையும் விசாரிக்கணும் அப்படிங்கறத வந்து நான் இந்த நேரத்துல கேட்க வேண்டியிருக்குது. இப்படி பல்வேறு முறைகேடுகள், 1 2 இல்ல, இவர் வச்சதான் சட்டம் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட வேலைகளை இவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே வந்து மண்டல அலுவலகத்திற்கு எந்த தகவலும் இது குறித்து கொடுக்கல. இவரு ஒரே நிலத்தை, ஒரே புலையன் கொண்ட நிலத்துல 2-3 பேர்கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்காரு, நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்ட்டு, ஒரே புலையன் கொண்ட இடத்த.
ஓ.
இப்படி எக்கச்சக்கமான வேலைகளை வந்து இவர் ஃபுல்லா வசூல் வேட்டை தாங்க நடத்திருக்கிறாரு சிஓவா இருந்து. இவர் இதெல்லாம் வந்து யாரு கண்டுபிடிக்கிறாருன்னா செல்லத்துரை வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு என்ன பண்றாருன்னா 8/3/2024 வந்து பணியிடை நீக்கம் செய்யறாரு செல்லத்துரை.
ஒரு ஜவஹர்.
ஆமா, அது வந்து தமிழ்நாடு குடிமைப்பணி ஒழுங்குமுறை மற்றும் மேல்முறையீடு விதிகளின்படி 17.B இந்த இதன் கீழே வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. சரியா வந்து வேலை செய்யல, அலட்சியமா செஞ்சிருக்காங்க அப்படின்ற அந்த விதிகளின்படி செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து இவர் சஸ்பெண்ட் பண்ண உடனே இவருக்கு வந்து இவருக்கு கொஞ்ச நாள் பொறுமையா இருந்திருக்காரு. பணி ஓய்வு நாள் வரைக்கும் இவருக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்காரு. அந்த உடனே பணி ஓய்வு முடிஞ்ச உடனே இவர் வந்து
இது முடிஞ்சு பணி ஓய்வு கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
கொடுத்துருக்காங்க.
இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சாதாரணமா ஒரு அரசு பொருட்கள் குந்தகம் விளைவித்தாலே பாத்தீங்கன்னா குண்டாசு அப்படி அந்த மாதிரி போகும்போது அரசு சொத்துக்களை இவர் இந்த அளவுக்கு முழுமையாக ஆக்கிரமிச்சிருக்காரு. இவருக்கு எப்படி ஓய்வு, பணி ஓய்வின் போது எப்படி இது இருந்திருக்கும்?
பணி ஓய்வு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பணி இடை நீக்கம் தானே, பணி நீக்கம் கிடையாது இல்லையா?
ஆ
பணி இடை நீக்கம் பண்ணதுனால வந்து இவர் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இப்போ இவரை பழி வாங்கணும் செல்லத்துறைய.
ஓ
அதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா, என்னையவே சஸ்பெண்ட் இது பணியிடை நீக்கம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா செல்லத்துரை மேல வந்து புகார் கொடுக்கறதுக்கு இவர் பேர்ல வந்து புகார் கொடுக்காம அந்த கோவில்ல பணியாற்றக்கூடிய அந்த பெண்கள் பேர்ல ஒரு அந்த இதை ஒரு 10-20 பேர் குறிப்பிட்டு அவங்க வந்து என்னை வந்து பாலியல் சீண்டல் பண்றாரு செல்லத்துரை அப்படின்ற மாதிரி வந்து எழுதி இவர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர், ஆணையர் எல்லாத்துக்கும் அனுப்புறாரு இவர்.
ஓ
யாரு? ஜவஹர்.
பெண்கள் பேர்ல இவர் அனுப்புறாரா மனுவை?
இவரே அனுப்புறாரு, அவங்க பேரெல்லாம் போட்டு இவரே அனுப்புறாரு. இது வந்து அங்க உள்ள அங்க வேலை செய்யற பெண்களுக்கு வந்து தெரிய வந்து, ஐயோ நாங்க அனுப்பல, நல்ல மனுஷனாச்சே செல்லத்துரை, அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாரு, நேர்மையா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்கள்லாம் சேர்ந்துட்டு இது தவறான புகாரு, நாங்க இந்த பேரில் அனுப்பல அப்படின்னு அவங்க சொன்ன ஒன்றுதான் இவர் என்ன பண்றாருன்னா, இது ஜவஹர் பண்ண வேலை தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம்
ஓ, அவங்க வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சதுனால இப்ப விளைவு வேற மாதிரி போகுது.
ஆமா, விலை வேற மாதிரி போகுது. அப்ப இவர் ஜவஹர் தான் பழி வாங்குறதுக்காக, அது என்னன்னா அந்த மனுவிலே போக்சோ செல்லத்துரை அப்படின்னு வந்து அந்த இதுல மனுவில் வந்து குறிப்பிடுறாங்க. அது வந்து எவ்வளவு பெரிய, அதாவது ஒரு உயர் அதிகாரி, ஒரு ஆணையரா இருக்கிறாரு, போக்சோ செல்லத்துரை அப்படின்னே வந்து அவரை அந்த பெயரை குறிப்பிடும் போது அப்படியே குறிப்பிட்டு வராங்க.
இங்க வந்து அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஜாதி தான் ஒரு பெரிய இதா இருந்திருக்கு இல்லையா?
அப்ப எவ்வளவு வன்மம் இருந்தால் உண்மை இது சாதி வெறியோடு ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆணையராக இருப்பதா என்ற ஒரு காழ்ப்புணர்வோடு சாதி வெறியோடு இந்த ஜவஹர் வந்து செயல்படுறாரு. அதுவும் அந்த பகுதியில் வந்து இவர் குறித்து தீவிர விசாரணை நடத்தணும். இவர் எந்தெந்த அதாவது இவர் சார்ந்த சாதிகளுக்கு அங்கே திருமண மண்டபம் கட்டுவதற்கு அல்லது நிலங்களை வந்து இவராக பிரித்து கொடுத்தாரா என்பதையும் இந்த நேரத்தில் விசாரணை நடத்தணும்.
தனிநபர்களிடம் இருக்கும் இந்த இடம் மீண்டும் கைப்பற்றப்படுமாயா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா கைப்பற்றுவதற்கான வேலைகள் தான் வந்து அந்த இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பொது ஏலம் நடத்தப்படலை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து ஒரு ரசீது போட்டு கொடுத்துருக்கிறாரு. பணத்தை இவர் வந்து எக்கச்சக்கமா வந்து இதுல கையாளிருக்காரு. இவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும். இப்ப நம்ம வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இவருக்கு வந்து இவர் இவ்வளவு பணத்தை வந்து கோயில் நிர்வாகத்திலிருந்து எடுத்து இவர் வந்து ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி இவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பார்ல, இவருடைய சொத்துக்கள், இவருடைய குடும்ப பேரில் உள்ள அனைத்து சொத்துக்களையும் வந்து கைப்பற்றணும்.
நிச்சயமா. நிச்சயம்.
கைப்பற்றி மீண்டும் கோயிலுக்கே உரித்தானதாக வந்து கோயிலில் வந்து அது கோயிலுக்கே கூட கொடுக்கலாம், அறநிலைத்துறையை கூட வந்து அவங்க வந்து கைப்பற்றி வச்சுக்கலாம். அப்ப
இந்த
இவருடைய எண்ணம் முழுக்க முழுக்க சாதி வெறியோடு நேர்மையான அதிகாரியை அசிங்கப்படுத்த வேண்டும், நேர்மையான அதிகாரி மீது காழ்ப்புணர்வோடு, அதாவது இது வந்து வன்கொடுமை. இது உண்மையே சொல்லப்போனா இவர் செஞ்சிருக்க வேலை வந்து சாதாரண வேலை கிடையாது. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய கோயில் சொத்தை வந்து களவாண்டு திருடி முறைகேடுகளாக லஞ்சம் இதெல்லாம் பெற்று இவ்வளவு வேலை செஞ்சுட்டு மீண்டும் வந்து உன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டா நீ வந்து அவரையே வந்து இது பண்ணி அவரை வந்து பாலியல் ரீதியாக போக்சோ எல்லாம் சொல்லி போடுவீங்களா?
அதாவது இவர் கொடுத்தார் இல்லையா புகார், அந்த புகார் மீதான நடவடிக்கை எதுவும் ஐயா செல்லத்துரை மீது எடுக்கப்பட்டு நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்காங்களா ஐயா?
இது எவ்வளவு பெரிய மோசடி இது? விசாரணை தான் நடந்துட்டு இருக்கு.
விசாரணை மட்டும்.
விசாரணையிலேயே வந்து இவருடைய குற்றெல்லாம் அம்பலமாயி போச்சு.
ஓ.
ஆமா, ஏன்னா வந்து இதுல முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நேர்மையான அதிகாரி பல இடங்கள்ல இவர் பணியாற்றி இருக்க இடங்கள் எல்லாமே இவர் வந்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணிட்டு வர்றாருன்னு தான் சொல்லணும். நம்ம தவறுகளை தட்டி கேட்கிறார்.
புகார் என்பது பொய் புகார், புகார் என்பது பொய் புகார் என்று நிரூபிக்கப்பட்டால் நடவடிக்கை எப்படியா இருக்கும்?
அது வந்து இந்து சமய அறநிலைத்துறை இது வந்து ஏமாற்றி அந்த கோயில் சொத்துக்களை ஏமாற்றி இவர் வந்து பல்வேறு முறைகேடு பண்ணியிருக்காரு. இப்போ இது எல்லாமே நிரூபிக்கப்பட்டு இவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இந்த இன்னும் தண்டனை வந்து இவருக்கு இனிமே தான் வழங்குவாங்க. இந்த தண்டனையானது அவருக்கு நிச்சயமாக இது ஒரு கிரிமினல் குற்றமாக நம்ம இதை வந்து பதிவு செய்ய சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒழுங்குமுறை அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு கிரிமினல் குற்றம், குற்றவியல் நடைமுறை சட்டப்படி. அதோடு கூட வன்கொடுமை தடுப்பு சட்டமும் இவர் மீது பாயப்பட வேண்டும். ஏன்னா சாதி ரீதியாக வந்து இவர் செயல்பட்டிருக்கிறார். அந்த யாராருக்கு வந்து செங்கல் சூளை வைக்கவோ அல்லது திருமண மண்டபம் கட்டவோ வணிக ரீதியாக பயன்பாட்டுக்கு யாரார இவர் வந்து பணம் வாங்கி இவருக்கு வந்து அதுல அந்த கோவில் இடத்தை பயன்படுத்த அனுமதித்திருக்கிறாரோ அவர்களை எல்லாத்தையும் இதுல கொண்டு வரணும். ஏன்னா எனக்கு தெரிந்து இது அவர்களுடைய சாதியை சார்ந்தவர்கள் தான், அவர்கள் தான் இந்த இது போன்ற செயல்கள்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறத வந்து நான் கருதுறேன். அப்ப அந்த அடிப்படையில இவர் முழுக்க முழுக்க சாதி ரீதியாக சாதி வெறியோடு செயல்பட்டிருக்கிறார். அதோடு கூட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த செல்லத்துரை அவர்களை, நேர்மையான அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார். அதோடு அவர் மீது வேண்டுமென்ற பாலியல் புகார்களை மற்றவர்கள் பேரை போட்டு இவரே அதை செஞ்சிருக்கிறார். அப்படிங்கும் போது இது ஒரு வன்கொடுமையும் சேர்ந்து கூட வரும். கிரிமினல் குற்றமும் வன்கொடுமையும் சேர்ந்து வரும்போது நிச்சயமாக இவருக்கு கடுமையாக தண்டனை வழங்குவார்கள் என்று நாம் நம்புகிறோம். கடுமையான தண்டனை இவருக்கு வழங்க வேண்டும். அவருடைய குடும்பத்தை எல்லாம் இதுல வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னா இவர் சம்பாதிச்ச சொத்துக்கள் எல்லாமே திருடி சம்பாதிச்ச, ஏமாற்றி சம்பாதிச்ச கோயில் நிலத்தை அந்த சொத்துக்களை எல்லாம் நூதனமாக மோசடி செய்து சம்பாதித்த சொத்துக்கள்லாம் அவங்க குடும்பத்துல தானே, குடும்பத்துக்காக தானே செய்யறாங்க,
கண்டிப்பா கண்டிப்பா.
குடும்பத்துக்காக தானே ஊழல் செய்யறான், குடும்பத்துக்காக தானே இத்தனை பேருடைய பிழப்பில மண்ணள்ளி போடுறான். அப்ப அந்த குடும்பத்தையும் சேர்த்து தண்டிக்க வேண்டும். அந்த குடும்பம் வந்து இந்த சொத்துக்களை யார் யார் அனுபவிச்சாங்களோ அவர்கள் எல்லாமே இந்த தண்டனைக்கு உள்ளாகப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. ராஜா,
நிச்சயமா. நன்றி நன்றி ஐயா, தகவலுக்கு நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.